ஸோ பரதம் அப்படிங்கிற விஷயம் எல்லா இடத்துலையும் காலப்போக்கில் மாறிட்டே வருது. என்னதான் காலப்போக்கில் மாறினாலும் பரதத்தை விடாம இங்க எல்லா இந்த ஏரியால பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் நீங்க எடுத்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. எல்லா கோவில்களிலுமே அந்த குழந்தைங்க ஆடுறதை நாங்க பார்த்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு குழந்தைங்களும் அவங்க விருப்பத்தோட வந்து இந்த விஷயத்தை கத்துட்டு இருக்காங்க. நீங்க எத்தனை வருஷமா இந்த நாட்டியாலய வச்சு நடத்திட்டு இருக்கீங்க?
ஆக்சுவலி ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸாக நடத்திட்டுருக்கோம். மொத்தம் நம்ம கிளாஸில் வந்து தேர்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆன்லைன் கிளாஸஸில் தான் ஆரம்பித்தோம். ஸ்கூலில் டான்ஸ் டீச்சராக ஒர்க் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சரி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தா அவங்க ஒரு குருவாகும் போது ஒரு குருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
தெய்யும் த த தெய்யும் தாம் தெய்யும் த த தெய்யும் தாம் தெய்யும் த த தெய்யும் தாம் தெய்யும் த த தக்க ததி தின்னத்தும்.
டான்ஸ் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு யாருக்குமே பிடிக்காம இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது பரதநாட்டியம் அப்படின்னு சொன்னா ஆஹ் கொல்லப்பெரியம் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பரதநாட்டியம் அப்படின்னு சொன்னாலே குழந்தை, ஒரு பெண் குழந்தை வீட்டுல பிறந்துருச்சுனாவே என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் அனுப்பணும் அப்படி ஃபர்ஸ்ட் யோசிக்கிறதே பரதநாட்டியம் கிளாஸ்ல அனுப்பணும் அப்படின்னு தான். அந்த மாதிரி குட்டி குட்டி குழந்தைங்க எத்தனை பேர் இங்க இருக்கிறாங்க?
குட்டி குட்டி பசங்க கணக்கு நிறைய பேர் இருக்காங்க.
One one smile, one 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 one. இப்போ two one two one two one two one two three one two three one two three.
Actually நம்ம ஃபர்ஸ்ட் வந்து வார்ம் அப் எக்ஸசைஸ்லாம் சொல்லுவோம். அது சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாடி ஸ்டாமினாஸ் எல்லாமே, கால் வந்து எப்படி தட்ட முடியுது அவங்களால, எந்த அளவுக்கு பதம் நிப்பா தட்டுறாங்க, பொசிஷன்ஸ் அது எல்லாமே. அப்புறம் அரமண்டி அதெல்லாம் பண்ணும்போது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக step by one step by one அப்படின்னு அவங்களுக்கு அப்படியே மாறும்.
தா க திம் மி தா க திம் மி தா க திம் மி.
ஆ ஆக்சுவலி காலை வந்து பேஸ் பண்ணி நம்ம கரெக்டாக அது பொசிஷனில் தட்டணும். தட்டும்போது அந்த சவுண்டே வே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்கும். அதுலேயே நம்மளுக்கு தெரியும் கால் கரெக்டாக தட்டுறாங்க. சில குழந்தைங்க தட்டும்போது குழந்தைங்களால அவ்வளோவா ப்ரெஷர் பண்ண முடியாது காலை. அதனால அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்க ஒரு லெவலுக்கு வருவாங்க.
தெய்யும் த த தெய்யும் தாம் தெய்யும் த த தெய்யும் தாம்.
இப்போ வந்து ஆஹ் இந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி இந்த கிளாஸ்ல இருந்து வேர்ல்ட் ரெக்கார்ட்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ எத்தனை குழந்தைங்க வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க?
டுவெண்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணாங்க.
அவங்களுக்கு வந்து டான்ஸ்னா என்ன அப்படின்றத அவங்களுக்கு புரிய வச்சு, முத்ராஸ்லேருந்து கால் எப்படி தட்டணும், பாவங்கள் எப்படி பண்ணணும். ஏன்னா ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்றது ஒரு பெரிய லெவல் எக்ஸ்பிரஷன். ஒரு குழந்தைங்க நம்மளை பார்த்து டக்குன்னு அப்சர்வ் பண்ணிப்பாங்க. இன்னொரு ஒரு குழந்தைங்களுக்கு வர வைக்கிறதுக்கு கண்ணாடியில் பார்த்து பண்ணிடாமா, அப்படி ஒரு ஒரு லெவல் நம்ம கொண்டு வரலாம்.
மண்ணில் தவிழ்ந்து வந்த மாயன் மண்ணை உண்டான். மண்ணில் தவிழ்ந்து வந்த மாயன் மண்ணை உண்டான். மண்ணை கண்டால் அஞ்சுவானே அடி பொறுக்க மாட்டாமல். மண்ணை கண்டால் அஞ்சுவானே அடி பொறுக்க மாட்டாமல். கண்ணனவன் வாய் திறந்தான், காசியை காட்டிவிட்டான்.
YouTamilpaavai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா பரதநாட்டிய கிளாஸ்ல இருக்கோங்க. ஸோ பரதம்னாலே அபிநயம். ஸோ ஒரு பெண் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பரதநாட்டியத்தை வச்சு சொல்லிடலாம். ஒரு பெண் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டாலே எப்படி சொல்லுவாங்க? மீன் போல கண்கள், அழகான முக்கு, அழகான வை அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லுவாங்க. ஒரு நளினம் அப்படின்னாலே பரதநாட்டியத்தை பத்தி தான் சொல்லுவாங்க. சதிக்ஷேத்ரா நாட்டியாலயோட குரு நாட்டிய கலா சூடாமணி ஐஸ்வர்யா கௌரி சங்கரை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். அவங்க கிட்ட வந்து பரதம்னா என்ன, பரதத்துல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஸோ பரதம் அப்படிங்கிற விஷயம் எல்லா இடத்துலையும் காலப்போக்கில் மாறிட்டே வருது. என்னதான் காலப்போக்கில் மாறினாலும் பரதத்தை விடாம இங்க எல்லா இந்த ஏரியால பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் நீங்க எடுத்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. எல்லா கோவில்களிலுமே அந்த குழந்தைங்க ஆடுறதை நாங்க பார்த்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு குழந்தைங்களும் அவங்க விருப்பத்தோட வந்து இந்த விஷயத்தை கத்துட்டு இருக்காங்க. நீங்க எத்தனை வருஷமா இந்த நாட்டியாலய வச்சு நடத்திட்டு இருக்கீங்க?
ஆக்சுவலி ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸாக நடத்திட்டுருக்கோம். மொத்தம் நம்ம கிளாஸில் வந்து தேர்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆன்லைன் கிளாஸஸில் தான் ஆரம்பித்தோம். ஸ்கூலில் டான்ஸ் டீச்சராக ஒர்க் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சரி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்க ஒரு குருவாகும்போது ஒரு குருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால அப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
என்னதான் இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு குரு இருப்பாங்க. நீங்க உங்க குரு பேர் சொல்லலாமே.
ஆமாம், என்னோட குரு பத்மா ராமசுவாமி மேம். ஆக்சுவலி நான் எல்கேஜிலேருந்து கற்றுட்டு இருந்தேன் டான்ஸு. சின்ன குழந்தையா இருக்கும்போது அப்போ வந்து என்னை ஒரு குழந்தை மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி என்ன இருந்தாலும் வா குழந்தை உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே.
அப்படியே ஒன்று ஒன்றா போய் அப்புறம் கலாக்ஷேத்ரால டான்ஸ் அங்கே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் படித்தேன். அதுக்கப்புறம் அப்படியே அதோட ஸ்டைல்ஸ் அப்படியே
கொஞ்சம் கொஞ்சமா வந்துருச்சு. ஸோ இப்போ உங்ககிட்ட எத்தனை குழந்தைங்க கத்துக்கிறாங்க?
தேர்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் கற்றுக்குறாங்க டேரெக்டாக, ப்ளஸ் ஆன்லைன் கிளாஸஸ். இப்போ இந்த ஒரு கோவிட் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தனால டான்ஸே ஆன்லைனில் கற்றுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ் ஹைதராபாத்லேருந்து, பெங்களூர் நிறைய பேர், கேரளா, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஆன்லைனில்
ஸோ ஆன்லைன்ல கத்துக்கிறாங்க உங்ககிட்ட. ஸோ ஒரு விஷயம் என்னன்னா வந்து இப்போ டான்ஸ் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு யாருக்குங்க பிடிக்காம இருக்கும்? எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது பரதநாட்டியம் அப்படின்னு சொன்னா ஆஹ் கொலப்பெரியம் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பரதநாட்டியம் அப்படின்னு சொன்னாலே குழந்தை, ஒரு பெண் குழந்தை வீட்டுல பிறந்துருச்சுனாவே என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் அனுப்பணும் அப்படி ஃபர்ஸ்ட் யோசிக்கிறதே பரதநாட்டியம் கிளாஸ்ல அனுப்பணும் அப்படின்னு தான். அந்த மாதிரி குட்டி குட்டி குழந்தைங்க எத்தனை பேர் இங்க இருக்கிறாங்க?
குட்டி குட்டி பசங்க கணக்கு நிறைய பேர் இருக்காங்க.
குத்தகத்தி குத்தகத்தரிங்கினத்தும் தெய்யும் த த தெய்யும் தாம் தெய்யும் த த தெய்யும் தாம் தெய்யும் த த தெய்யும் தாம் தெய்யும் த த தக்க ததிங்கினத்தும்.
ஆனா இதுல வந்து ஒரு முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, ஹவுஸ் ஒய்ஃப்ஸும் வந்து நிறைய பேர் கத்துப்பாங்க, டாக்டர்ஸ் கத்துக்கிறாங்க.
கத்துக்கிறாங்க.
ஏன்னா சின்ன வயசுல வந்து எங்களை வந்து அப்போலாம் வந்து நம்மளுக்கு வந்து டான்ஸ்ன்றது ஒரு இதுவா இல்லை அப்போ. இப்போ வந்து அவங்க ஒரு லெவல்ல வந்தோன்னா இல்லை டான்ஸ் கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டர் கத்துக்கிறாங்க, டாக்டர்ஸ் கத்துக்கிறாங்க நிறைய பேர்.
ஸோ இங்க வந்து கத்துக்கிறாங்க.
ஆமா, ஒரு மேம் சிக்ஸ்டி ஏஜ் அவங்களுக்கு, அவங்க பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டாஃபா, அப்பயும் அப்படியே கத்துக்கிறாங்க.
ஓகே
சிக்ஸ்டி ஏஜ்ல இன்னமும் அந்த ஏஜ் வந்து டான்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்கள பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருந்தது.
ஓகே பரதம் அப்படின்னு சொன்னாலே சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கும். அரமண்டி போடணும். ஸோ அவங்களோட உடம்பு நிறையவே வேற மாதிரி இருக்கும். நம்ம நடக்கிற நடக்கிற ஸ்டைலே மாறிடும். இவங்களை பார்த்தாலே தெரியும் இந்த இவங்க வந்து வந்து கிளாசிக்கல் டான்சர் தான் அப்படிங்கிற ஒரு புத்திரை வந்து அது எப்படி வருது அவங்களுக்கு?
ஆக்சுவலி நம்ம ஃபர்ஸ்ட் வந்து வார்ம் அப் எக்ஸசைஸ்லாம் சொல்லுவோம். அது சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாடி ஸ்டாமினாஸ் எல்லாமே, கால் வந்து எப்படி தட்ட முடியுது அவங்களால, எந்த அளவுக்கு பதம் நிப்பா தட்டுறாங்க, பொசிஷன்ஸ் அது எல்லாமே. அப்புறம் அரமண்டி அதெல்லாம் பண்ணும்போது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக step by one step by one அப்படின்னு அவங்களுக்கு அப்படியே.
ஸோ எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க பரதம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப சாஃப்டான டான்ஸ், மெதுவாக ஆடுவாங்க, நளினமா ஆடுவாங்க. லைக் அந்த கிளாஸ் நடக்கிற இடத்துக்கு போய் பார்த்தாதான் தெரியும் அங்க தட்டுற தட்டு இருக்கு, அந்த கால் அடிக்கிற அடி அந்த பில்டிங்கே அதிரும். ஸோ அந்த அந்த விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, ஓ கை காலை ஆட்டுவாங்க, அபிநயம் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் தெரியும். ஆனா அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்கு ஒவ்வொரு அடிக்குமே ஒவ்வொரு விஷயம் இருக்கு, ஒவ்வொரு தாளத்துக்குமே ஒவ்வொரு விஷயம் இருக்குன்னு தெரியும். ஸோ அந்த கால் அடிக்கிற சவுண்டுக்கு ஏதாவது லைக் எப்படி சொல்றதுன்னா இவங்க கரெக்டா அடிக்கிறாங்க, இவங்க தப்பா அடிக்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவா கண்டுபிடிக்க முடியுமா?
ஆ ஆக்சுவலி காலை வந்து பேஸ் பண்ணி நம்ம கரெக்டாக அது பொசிஷனில் தட்டணும். தட்டும்போது அந்த சவுண்டே வே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்கும்.
ஓகே.
அதுலேயே நம்மளுக்கு தெரியும் கால் கரெக்டாக தட்டுறாங்க. சில குழந்தைங்க தட்டும்போது குழந்தைங்களால அவ்வளோவா ப்ரெஷர் பண்ண முடியாது காலை. அதனால அவங்க கொஞ்சம் கொஞ்சமா தான் அவங்க ஒரு லெவலுக்கு வருவாங்க. அந்தந்த குழந்தைங்க ஒரு ஒரு லெவல் பொறுமையா நம்ம அப்படியே கொண்டு போகணும்.
ஃபைன். இப்போ வந்து குழந்தைங்களாம் இன்ட்ரெஸ்ட்டாக கற்றுக்குறாங்க. ஸோ அவங்க எல்லா முத்திரையுமே வந்து தெளிவாக வச்சிருவாங்களா? ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்துப்பாங்களா? ஸோ இப்போ நம்ம சொல்லுவோம் பத்தக்கம் அத்த பத்தாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது, நிறைய முத்திரைகள் இருக்குது.
ஆமா.
அவங்க எப்படி அதை ஃபுல்லாக லேர்ன் பண்ணிப்பாங்க?
ஆ சில குழந்தைங்களுக்கு வந்து அது ப்ராப்பரா பிடிக்க வரும். சில குழந்தைங்க வந்து இப்படி அந்த மாதிரி பிடிப்பாங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஒரு லெவல்ல வரும்போது அவங்களுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல ஆடும்போது அவங்களுக்கே தெரியும். ஒரு குழந்தை ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல ஆடும்போது அழுவாங்க, அம்மா வேணும். ஏன்னா ஈவன் நம்மளுமே அப்படிதான்.
பயமாக தான் இருக்கும். அந்த ஹெவியான ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு மேக்கப் எல்லாம் போட்டுட்டு.
ஆ ஆமா. ஆக்சுவலி ஆமா. ஏன்னா அந்த ஆக்சுவலி ட்ரெஸ்ஸிங்ஸே நம்மளுக்கு கொஞ்சம் வெயிட்டா இருக்கும். அதுலயும் தலைவாரி அதை பின்னி அதுக்கு ஜவுரி முடி இதெல்லாமே எல்லாமே ஹெவியா இருக்கும். அதையும் டாலரேட் பண்ணிட்டு ஒரு குழந்தை நிக்கிறதே பெரிய விஷயம். நான் நம்மலாம் வந்து ஆக்சுவலி எங்களுக்கெல்லாம் வந்து ஒன் மினிட் ஸ்டேஜ்ல டைம் கிடைக்காதா அப்படின்லாம் எங்க இருக்கும். அதனால என்னோட பசங்களுக்கு எவ்வளோ என்னால சப்போர்ட் பண்ண முடியுமோ நான் அப்படியே ப்ரெஷர் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
இப்போ வந்து இந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி இந்த கிளாஸ்ல இருந்து வேர்ல்ட் ரெக்கார்ட்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ எத்தனை குழந்தைங்க வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க?
டுவெண்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணாங்க.
எங்கெங்க போய் பண்ணினாங்க?
வேர்ல்ட் ரெக்கார்டு இங்கே தான் நாங்கள் பண்ணியிருந்தோம், சென்னையில் தான். ம் ஆக்சுவலி வேர்ல்ட் ரெக்கார்டோட இது தீம் என்னன்னா சந்தம், திருப்புகழ் வச்சு பண்ணணும். திருப்புகழ் எல்லாருமே எடுத்து பண்ணிடுவாங்க. ஏன்னா அது திருப்புகழ் கண்டென்ட், அதில் ஒரு டான்ஸ் ஆடுறதுன்றது அதில் வந்து சந்தம் இருக்கும், தனனா அந்த அந்த ஒரு வேர்டிங்ஸ் இருக்கும். அதில் வந்து ஜதி ஃபார்ம் பண்ணி பண்ணணும். ஒரு அஞ்சு சாங் எடுத்து அஞ்சு திருப்புகழ் எடுத்து அதில் ஜதி ஃபார்ம் பண்ணி நாங்கள் பண்ணியிருந்தோம். ஒரு டுவெண்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு ஒரு குழந்தைங்க முருகர் வேஷம் போட்டு அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு ஊக்கமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பண்ணியிருந்தோம்.
சரி, இங்க இருந்து வேற ஊருங்கள்ல போய் ஆடுவாங்க. இப்போ தஞ்சாவூர்ல மீன் ஃபங்க்ஷன்னா போய் ஆடுவாங்க, சிதம்பரத்துல வந்துட்டு போய் ஆடுவாங்க. ஸோ கும்பகோணம் ஸ்பெஷல் கும்பகோணம் திருவிழா அப்போ வந்துட்டு போய் ஆடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இங்க இருந்தெல்லாம் போயிருக்காங்களா?
ஆ தஞ்சாவூர் பேலஸ்ல பண்ணியிருந்தாங்க, தஞ்சாவூர் பேலஸ்ல. அதுக்கப்புறம் வந்து திருவையாறு ஐயாரப்பர் டெம்பிள்ல நாட்டியாஞ்சலி பண்ணியிருந்தோம். நிறைய கோயிலில் ஜம்புகேஸ்வரர், நிறைய கோயிலில் நாட்டியாஞ்சலிஸ் அந்த மாதிரி குட்டி குட்டி குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு ஒரு புது அனுபவமா இருக்கும். இங்கேயே சர்க்கிள்ஸ்லேயே ஆடுறதை விட நம்ம வெளில கூட்டிட்டு போய் அவங்க ஆடும்போது அந்தந்த கோயில்ஸ் வந்து அவங்க சர்டிஃபிகேட் அதெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு பண்ணும்போது ஓகே நம்ம, ஏன்னா நான் நம்ம குழந்தைங்க நம்ம சப்போர்ட் பண்றோம், அவங்களும் கொடுத்து சப்போர்ட் பண்ணும்போது அந்த குழந்தைங்களுக்கு இன்னும் எனர்ஜியா இருக்கும்.
ஸோ மார்கழி மாதம் பார்த்தா வந்துட்டு ஒவ்வொரு கோவில்லையுமே வந்துட்டு எல்லா கோயில்லையுமே டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ அந்த பரதம் பார்க்கறதுக்கே வந்துட்டு ஈவினிங்கும் சரி, மீன் காலையிலையும் சரி எல்லாரும் போய் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது கண்டக்ட் பண்ணி பண்ணுவீங்களா நீங்க?
ஆ மார்கழி ப்ரோக்ராம்ஸ் வந்து இங்கே ஆர்ஆர் ஷபால நடக்கும். அந்த மாதிரி சீசன்ஸ் டைமில் எந்த குழந்தைங்க, ஏன்னா அங்கே வந்து பர்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே, அதனால குட்டி குட்டி குழந்தைங்கள கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜோட ஃபியருக்கா. ஆமாம், ஏன்னா ஆட ஆட தான் ஆக்சுவலி ஃபியர்னஸ் போகும். இல்லை நல்லா வந்தோடனே ஆடட்டும் அப்படின்னா அது நம்மளாலே ஆக்சுவலி நம்மளால பண்ண முடியாது. ஆட ஆட ஒரு ஒரு ஸ்டேஜ்ல ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு. அதனால அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு ஷபாஸ்ல சில கோயில்லேருந்து அவங்களே கூப்பிடுவாங்க, சில டெம்பிள்ஸ்ல நம்ம வந்து ரெஃபர் பண்ற மாதிரி இருக்கும்.
ஒரு குழந்தை இப்ப ஜாயின் பண்ணி எத்தனை நாள்ல சலங்கை பூஜை வைப்பீங்க?
ஆக்சுவலி வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து எப்படின்னா ஒன் இயர் ஒன் இயர்க்கே அடவுஸ் எடுத்துப்பாங்க ஃபார் பர்ஃபெக்ஷன்ஸ்க்காக, அதுக்காக தான் எடுத்துப்பாங்க. இப்போ நான் வந்து எப்படி பண்ணுறேன்னா, ஒரு அடவுஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்க, அதில் அந்த குழந்தை நல்லா பண்ணுறாங்களா, ஏன்னா ஒரு குழந்தைங்க வந்து டான்னு பிடிச்சுருவாங்க, ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு பிக்கப்பிங் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், ஆனால் இன் பர்ஃபெக்ஷன்ஸ் நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு குழந்தைங்க ஒரு ஒரு டைப் இருக்கும். ஒரு குழந்தைங்க நல்லா கேதர் பண்ணிப்பாங்க, உடனே அப்சர்வ் பண்ணிப்பாங்க. அப்படி இருக்கும்போது நல்லா அப்சர்வ் பண்ணுறாங்க நல்லா பண்ணுறாங்கன்னா அவங்கள அப்படி ஓகே நீங்கள் இப்போ சலங்கை பூஜை பண்ணலாம், ஓகே ஃபைன் அடவுஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் லெவல் சலங்கை பூஜை.
சலங்கை பூஜைன்னு சொல்லும்போது அந்த சலங்கை பூஜையோட ப்ரொசீஜர் என்ன, எப்படி பண்ணுவாங்க? ஸோ நிறைய பேருக்கு தெரியாது சலங்கை பூஜை இப்படி தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியாது. கிளாஸஸ் எப்படி அனுப்பணும் அப்படிங்கிறதும் தெரியாது. ஆசை இருக்கும், நம்ம குழந்தைய அனுப்பணும், நம்ம குழந்தையும் கற்றுக்க வைக்கணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இருக்கும். ஸோ சலங்கை பூஜையோட ப்ரொசீஜர் சொல்லுங்க, எப்படி பண்ணுவாங்கன்னு.
சலங்கை பூஜை நிறைய பேருக்கு ஒரு ஒரு வழக்கங்கள் இருக்கு. ஆக்சுவலி நம்மளோட ஸ்டைல் பார்த்தீங்கன்னா கலாக்ஷேத்ரா ஸ்டைல். ஒரு ஒரு டான்ஸில் ஃபஸ்ட்டு டான்ஸில் வந்து நிறைய ஸ்டைல்ஸ் இருக்குது. வல்லூர் ஸ்டைல் இருக்குது, தாஞ்சூர் ஸ்டைல் இருக்குது, நிறைய பாணிகள் இருக்குது. நம்மளது வந்து கலாக்ஷேத்ரா பாணி. இதில் வந்து நம்மளோட வழக்கம் எப்படின்னா ஷபால போயிட்டு ஒரு ஷபால, ஏன்னா சில பேர் வந்து மினி ஹால் அந்த மாதிரி பண்ணுவாங்க. எனக்கு என்னன்னா நம்ம ஒரு குழந்தைங்க ஒரு ஷபா ஒரு ஆர்டிஸ்ட் சின்ன சின்ன சினி ஆர்டிஸ்ட் வந்த ஒரு ஸ்டேஜில் நம்ம குழந்தைங்க ஒரு ஆடும்போது அவங்களும் ஒரு பெரிய லெவலுக்கு போவாங்க அப்படின்னு நம்மளோட ஒரு சென்டிமெண்ட், அவ்வளோதான். அதனால அந்த ஸ்டேஜில் வந்து சலங்கையை வச்சு நடராஜருக்கு பூஜை பண்ணி அங்கே வந்து ஒரு ஒரு குழந்தைங்கள குரூப் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன்.
ஒரு குழந்தை இப்போ ஒரு டான்ஸ் கற்றுக்குறாங்கன்னா ஒரு சாங், அந்த ஒரு சாங்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கே ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகுது ஆகும். மோஸ்ட் ஆஃப் அந்த ஒரு சாங்கை தான் தொடர்ந்து போயிட்டு இருக்கும். என்னடா அந்த ஒரு சாங்கே போ சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்களே அப்படிங்கிற, நாங்கள் கிளாஸ் போகும்போதெல்லாம் அப்படிதான். ஸோ அந்த ஒரு சாங்கு தான், அந்த ஒரு சாங்கை முடிக்கிற வரைக்கும் வந்துட்டு தொடர்ந்து அதே பாட்டு தான், அதே ஜதி தான், அதே தாளம் தான், அதே ஸ்டெப் தான், அப்படிதான் போயிட்டு இருக்கும். ஸோ அவங்க வெறுப்படைய மாட்டாங்களா? அவங்களுக்கு அது போர் அடிக்காதா?
ஆக்சுவலி இல்லை இல்லை பசங்களுக்குமே போர் அடிக்கும். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு கிளாஸ்ல வந்து அடவுஸ், இன்னைக்கு நீங்கள் அடவுஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட்டடாக ஆடுறீங்கன்னா, ஏன்னா அடவுஸ் தான் பேசிக்.
அது உங்களுக்கு பியூர்டா தெரிஞ்சாதான் சாங்ல இது பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்கிறது. ஏன்னா இப்போ எடுத்தோடனே இவங்க பாட்டு சொல்லி தரலையா, ஏன்னா பாட்டு சொல்லி தர்றது பேர் வந்து that is a choreo. நம்ம டான்ஸ் இது ஸ்கூல்ஸ்ல எல்லாமே வந்து நிறைய ஸ்கூல்ல டான்ஸ் டீச்சராலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி. அங்கெல்லாம் வந்து நான் கோரியோ தான் பண்ண முடியும். ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு நம்மளால சொல்லித்தர முடியாது. இங்க நம்ம ப்ராப்பரா பண்ணும்போது அவங்களுக்கு வந்து டான்ஸ்னா என்ன அப்படின்றத அவங்களுக்கு புரிய வச்சு முத்ராஸ்லேருந்து கால் எப்படி தட்டணும், பாவங்கள் எப்படி பண்ணணும். ஏன்னா ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்றது ஒரு பெரிய லெவல் எக்ஸ்பிரஷன். ஒரு குழந்தைங்க நம்மளை பார்த்து டக்குன்னு அப்சர்வ் பண்ணிப்பாங்க. இன்னொரு ஒரு குழந்தைங்களுக்கு வர வைக்கிறதுக்கு கண்ணாடியில் பார்த்து பண்ணுடாமா, அப்படி ஒரு ஒரு லெவல் நம்ம கொண்டு வரணும்.
மண்ணில் தவிழ்ந்து வந்த மாயன் மண்ணை உண்டான். மண்ணில் தவிழ்ந்து வந்த மாயன் மண்ணை உண்டான். ஆ விண்ணும் மண்ணும் இணைந்திருந்தான். அண்ணன் கண்டால் அஞ்சுவானே அடி பொறுக்க மாட்டாமல். அண்ணன் கண்டால் அஞ்சுவானே அடி பொறுக்க மாட்டாமல். கண்ணனவன் வாய் திறந்தான், காசியை காட்டிவிட்டான்.